இந்தியா முழுவதும் ஏப்ரல் பதினான்கு அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாளை முன்னிட்டு சமத்துவ தினமாக கடைபிடிக்கப்பட்டு இந்தியா முழுவதும் அவரது பிறந்தநாளை பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அதனை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் தமிழக அரசால் டாக்டர் அம்பேத்கரின் பிறந்தநாளை முன்னிட்டு சமத்துவ தினம் இன்று கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதனை ஒட்டி இன்று விருதுநகர் அருப்புக்கோட்டை சாலையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து திமுக சார்பில் நடைபெற்ற டாக்டர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் K K S S R Ramachandran, Virudhunagar சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் சீனிவாசன், நகர்மன்ற தலைவர் மாதவன் உள்ளிட்ட மற்றும் கழக நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
எதிராக தொடர்ந்து போராடி ஒடுக்கப்பட்டவருடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவருடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளில் சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் சக மனிதர்களை ஜாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதி ஏற்கிறேன். நன்றி.